உலகம் தழுவிய செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் தமிழ் நேயர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். 12 யானைகளில் 9 முடிச்சிட்டோம். ஏன் 10 முடிஞ்சிருச்சு. இப்போ 11வது நம்ம பேசுகிறப்ப வள்ளலார் கண்ட ஐம்பூதம். வள்ளலார் ஐம்பூதத்தை சாதாரண மக்களுக்கு எளிமையாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறாருன்னா, நீ ஒரு தீபம், உனக்கு அடிப்படை 3, அது இந்த கல் மண் நீரகம். கல் மண் நீரகம்னா என்ன? காலில் எழும்புற இந்த லிவர், கட்டவர்களுக்கு இந்தாண்ட இருக்கிற மண்ணீரல், அதுக்கப்புறம் அடிப்பாகத்துலேருந்து எழும்புகிற சிறுநீரகம். நீங்கள் இடுப்பில் கையை வச்சிங்கன்னா கல்லீரல் சொத்துக்கை பக்கம் இருக்கும், மண்ணீரல் அப்படிங்கிறது வந்து அந்த இடது பக்கம் இருக்கும், சிறுநீரகங்கிறது உங்கள் பின்னாடி இருக்கும். இது 3 தான் வந்து உடம்பினுடைய கட்டமைப்பில் ஒரு கல் மாரியும் ஒரு அகல் விளக்கு மாதிரியும் இருக்குது. இதில் எரியிற தீபம் தான் உங்களுடைய இரத்த ஓட்டம் இதயத்தில் ஏற்படுறது. அதுக்கான ஒரு உதவி தான் நுரையீரல் மூலம் எழுப்பப்படுகிற காற்று. எவ்வளோ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டார் பாருங்க ஐம்பூதத்தை. ஆக நீங்கள் வந்து ஒரு தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அடிப்படையாக இந்த கீழே இருக்கணும், அப்போ தான் உடம்பு கரெக்டாக சரியாக இருக்கும். அது ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா ரத்த ஓட்டமும் வேணும், ஆக்சிஜனும் வேணும். இப்போ இந்த 5 பூதத்தை நம்ம வந்து நம்முடைய முதல் புத்தகம் tamil muraiyil acupuncture அப்படிங்கிறதுல எப்படி எப்படிலாம் தூண்டலாம், அதனுடைய குணநலன்கள்லாம் என்ன அப்படின்னு நிறைய முதல் 40 பக்கத்தில் சொல்லியிருக்கோம். இப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை புத்தகம் வாங்கினவங்க எடுத்துங்க, புத்தகம் வாங்க விரும்புகிறவர்கள் வாங்கலாம். அதில் வந்து ஒரு சுருக்கம் சொல்லி அந்த 5 பூதத்தையும் எப்படி காப்பாற்றுறது, அந்த 5 பூதத்தையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு 3 வழி அந்த 33ஆம் பக்கத்தில் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல அந்த உறுப்பு வழியை உறுப்பை தூண்டி எப்படி காப்பாற்றுவது, நிறத்தை வைத்து எப்படி காப்பாற்றுவது, செயலை வைத்து எப்படி காப்பாற்றுவது. ஆக 3 கோணத்தில் நம்ம சொல்கிறோம். வெறும் 5 பூதம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட அந்த பக்கத்தில் உள்ள அந்த 3த்தையும் பின்பற்றுனீங்கனால உங்களுக்கு என்ன ஆகும், 5 பூதமும் நலம் பெறும். இப்போ ஒரு சின்ன வகுப்பு புத்தகம் வச்சுருங்க, 33ஆம் பக்கம் எடுத்துங்க. ஏன்னா இது பாடம் நடத்துகிற கூட பெரும்பாலும் இது விடுபட்டுருது. அப்புறம் ஒரு நாள் பார்த்து இந்த பக்கத்தை வந்து இதை மனப்பாடம் பண்ணாலே நீங்கள் என்ன செய்யலாம், 5 பூதத்தை சரி பண்ணலாம். இப்போ கல்லீரல் அப்படின்னா சோத்துக்கு பக்கம் கை வச்சிங்கன்னா, இப்போ அந்த கல்லீரலுக்கு கல்லினோட உறுப்பு என்ன, கண். கண்ணை மூடி தவம் இருந்தால், இதான் பாட்டாகவே எழுதியிருக்கேன், கல்லீரல் ஊட்டம் வரும். இப்போ எப்போனாச்சும் உங்களுக்கு ஓய்வு கிடச்சிச்சு, ஒரு பயணம் அல்லது ஒரு இடத்துல நீங்கள் ஓய்வாக இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்ணை தயவு செஞ்சு மூடிங்க, ஒரு சக்தி ஒன்று உருவாகும். அந்த சக்தியிலேயே கல்லீரல் வரும். எந்த டானிக்கும் வேணாம். உண்மையான கல்லீரலுக்கான டானிக்கு தூக்கம்தான், மற்ற எல்லாம் கொஞ்சம்தான்.
ஆக கண்ணை மூடி ஏன் தவம் இருக்கிறார்கள் என்றால் அந்த சக்தி வந்து உள்ளார ஊறும். இது நம்ம அந்த கல்லினுடைய வெளி உறுப்பு வழியாக நம்ம அடையலாம். இதே இது நிறம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கிற எல்லா காய்கறி எல்லா உணவுகள் சாப்பிட்டீங்கன்னாலுமே கல்லீரலுக்கு சக்தி வரும். இதை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து உண்ணணும். அதுக்கு அடுத்தது காலை எக்கி இந்த ரெண்டு கையை அப்படியே கோத்துக்கிட்டு கணுக்காலை வந்து மூச்சை எடுத்துகிட்டு மேலே ஏற்றணும், அதுக்கப்புறம் இறக்கணும், மூச்சை விட்டுட்டு இறக்கணும். இது 8 தரம். இது வந்து செயல். இந்த மாதிரி செயலை நீங்கள் தவறாமல் ஒரு நாளைக்கு 8 செஞ்சீங்கன்னாலும் கல்லீரல் சக்தி ஏறும். ஆக 5 பூத்தில் ஒன்று சொல்லிட்டோம். அந்த வள்ளலார் சொன்ன 5 பூத்தில் ஒரு பூத்தை வலிமையாக்கிறதுக்கு உள்ள வழியை நம்ம சொல்லிட்டோம். ரெண்டாவது இரத்த சக்தியை ஏற்றணும் என்ன செய்கிறது? செயல் வழி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நாக்கில் வந்து ஈரம் இருக்கணும். நாக்கு நனைந்திருந்தால் தீ ஈரல் ஊட்டம் பெறும். இந்த நாக்கு வறட்சி இல்லாமல் அப்பப்போ தண்ணி ஈரப்பதத்தோடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு சிறுநீரகம் வந்து இல்லை, சிறுநீரகத்துக்கும் முன்னாடி உள்ள இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும். நான் வறட்சி வந்துச்சுன்னா ரத்தம் குறையுதுன்னு அர்த்தம், கொஞ்ச நாச்சும் தண்ணி குடிச்சுக்கணும். ஆக இது உறுப்பின் வழியாக நாக்கில் ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்த நிலைப்பாடு, அந்த சிவப்பு நிறத்தில் என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு இரத்த அளவை இன்க்ரீஸ் ஆகும், அதாவது ஏற்றம் செய்யும். அதை நம்ம மாதுளம்பழம் சொல்லியிருக்கோம், பீட்ரூட் சொல்லியிருக்கோம், இன்னும் ஏராளமானது சொல்லியிருக்கோம். சிவப்பு நிற காய்கனி உணவுகள் இதயமதை வலுவாக்கும். அதுக்கப்புறம் செயல் வழி இதயத்தை தூண்டணும்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கை கட்டி வாழ்ந்தால் என்ன ஆகும்? உங்களுக்கு இதயமானது பழுது இல்லாமல் இருக்கும். இதயம் அது பழுது இல்லை. இந்த கை கட்டுதல்ங்கிறது ரொம்ப பெரியது. இப்போ ஒரு வேலைக்காரன் அப்படியே கையை தொங்க போட்டுக்கிட்டே இருந்தான்னா அவன் சிந்தனை எங்கேயோ இருக்குன்னு அர்த்தம், எல்லாம் போயிட்டுருக்கு. கையை கட்டிட்டு நில்லுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முதலாளி வந்து உத்தரவு கொடுத்தாருன்னா அதை அவன் மனசில் பதியும். ஆக மனதுக்கான ஓட்டம் வரணும்னா கையை வந்து மடக்கணும், கை கட்டிகிட்டு இருக்கும். மகாராஜாலாம் வந்து மக்களுடைய குறைகளை கேட்குறப்ப கையை மடக்கிட்டு ஒரு துண்டை சுற்றிட்டு இப்படி தான் நிற்பாங்க. அப்போ இதயம் மனமும் தயார் நிலையில் இருக்கும், சொல்கிறது என்னவோ எல்லாம் உள்ளே போய் உட்காரும். ஆக இதயத்தை தூண்டணும்னா கையை மடிங்க. மடிச்சுக்கிட்டு விசிறி விசிறினீங்கன்னா அந்த மடிப்பு இருக்கிறப்ப இதயத்துக்கான சக்தி கிடைக்கும். இது செயல்வழி. இப்போ அடுத்தது மண்ணீரல்னு சொல்கிறோம். எத்தனை பேருக்கு வந்து சக்கரை செரிமானம் இல்லை அதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மண்ணீரல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம உறுப்பு வழியாக என்ன செய்யணும்னு சொன்னோம்னா ரெண்டும் ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கணும், பிரிஞ்சு இருக்கக்கூடாது. உதடு தொட்டு கொண்டால் மண்ணீரல் மாண்பு பெறும்.
நிறத்தில் வந்தீங்கன்னா மஞ்சள் நிற காய்கனி உணவுகள் மண்ணீரல் உருவாக்கும். பப்பாளி சாப்பிடுங்க, மஞ்சளே கூட நல்லது, வாழைப்பழம் சாப்பிடுங்க, இது எல்லாமே வந்து மண்ணீரலை காக்கும். செயல் வழியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம் மண்ணீரலுக்கு அப்படின்னு சொன்னோம்னா, சமணமிட்டு அமர்ந்தால் மண்ணீரல் பழுதில்லை. இப்போ சமணம் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே ST 36 இருக்குது. இந்த இடம் தொடர கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா SP 3 இருக்கும். இப்போ இந்த ST 36 SP 3 ஒன்று ஒன்று சமணத்தில் மட்டும்தான் சேரும். சேர்ந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்? செரிமானம் எளிமையாக இருக்கும். சமணத்தை விட்டுட்டீங்க, செரிமானத்தையும் விட்டுட்டீங்க. ஆக இப்படி மண்ணீரலை நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அதுக்கு அடுத்தது மூக்கிலிருந்து எப்படி உங்களுக்கு வந்து நுரையீரலை காப்பாற்றலாம் அப்படின்னா எப்படி செய்ய முடியும்னா, மூக்கு முழுவீச்சு எடுக்க நுரையீரல் நோய் இல்லை. இதுதான் வந்து பதஞ்சலி என்ன சொல்லியிருக்காரு, 4 பங்கு மூச்சு எடு, 2 பங்கு அடக்கி வை, 6 பங்கு மூச்சை விடு, அதுக்கப்புறம் 2 பங்கு மூச்சு சும்மா இரு. இந்த 4 2 6 2 இதான் அடிப்படை. சில பேர் கூட ஏற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஆக இந்த ஆவி மூச்சு பயிற்சின்னு ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். ஆக எல்லா வகையிலையும் நீங்கள் வந்து யோகாசனம் செஞ்சீங்கன்னா வெறும் மூக்கை வைத்தே உங்களால் நுரையீரலை காப்பாற்ற முடியும். நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் தான் நுரையீரல். வெள்ளை நிற காய்கனி உணவுகள் நுரையீரல் வலுவாக்கும். ஏதாவது செஞ்சு நான் நுரையீரலுக்கு வலு ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்முத்திரை பணி செய்ய நுரையீரல் வலுவாகும், பழுது இல்லை. சின்முத்திரை பணினா என்ன? நீங்கள் வந்து பெண்கள் கோலம் போடலாம், ஆண்கள் மணி உருட்டலாம், எழுதலாம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. கோயிலில் போய் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு செய்கிறப்போ உங்களுக்கு இயல்பாகவே வந்து சின்முத்திரை கிடச்சிரும். ஆக இப்படி ஏன் உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் அளவை நீங்கள் வந்து ஏற்ற முடியும். அடுத்தது காது இருக்குங்க. காதை வச்சுட்டு எப்படி சிறுநீரகத்தை வலுப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் மற்றவங்களை பாராட்டுங்க, மற்றவங்க உங்களை பாராட்டட்டும். காது வாழ்த்து கேட்க சிறுநீரகம் சிறப்பாக வரும். அப்போ உணவுன்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம், ஏற்கனவே கருப்பு திராட்சை சொன்னோம்ல, கருப்பு திராட்சை, நீல திராட்சை, கருப்பு நாகப்பழம், கருப்பு எள்ளு, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரகம் நல்லாயிருக்கும். இதான் உணவு. அப்போ என்ன செயல் செஞ்சால் சிறுநீரகம் நல்லாயிருக்கும்? அதுக்கும் சமணம் உண்டு. அதை விட இன்னொன்று சொல்லலாம், மண் தரையில் கால் விரல் பட சிறுநீரகம் பழுது இல்லை. நீங்கள் காலார நடந்தீங்கன்னாலே இந்த சுண்டு விரல் தரையில் படுறப்ப UB67, இந்த அடிப்பாதத்தினுடைய பக்கம் வரப்போ K1, அப்போ சிறுநீரகம் பழுது இருக்காது. நடக்க நடக்க சிறுநீரகம் பழுது இருக்காது. ஆக 5 பூதத்தையும் நீங்கள் மனம் வைத்தால் மிக எளிய முறையில் அவற்றை காப்பாற்ற முடியும். வள்ளலார் கண்ட ஐம்பூதம் முற்றிற்று. வணக்கம்.